வணக்கம். இங்கிலாந்து நாட்டின் தத்துவ ஞானி ஜேம்ஸ் ஆலன் அவர்களின் மனதை உற்சாகப்படுத்தும் இருபது சிறந்த தத்துவ வரிகள். ஒன்று. அரிய செயலை செய்து முடிப்பது வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். இரண்டு. செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். பழக்கத்தை விதையுங்கள், பண்பு உருவாகும். பண்பை விதையுங்கள், எதிர்காலம் உருவாகும். மூன்று. ஒரு மனிதனின் தலைசிறந்த நண்பர்கள் அவனுடைய பத்து விரல்கள். நான்கு. சந்தேகத்தையும் பயத்தையும் யார் வெற்றி கொள்கிறாரோ அவர் தோல்வியை ஜெயித்துவிட்டதாக பொருள். ஐந்து. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். ஆறு. காலத்தின் நிலையை அறிந்து கொள், அதை வீணாக்குவது உன்னையே கொலை செய்தது போல் ஆகும். ஏழு. உணர்ச்சியுள்ள மனிதன் பிறரை திருத்துவதில் நேரத்தை செலவு செய்கிறான். ஆனால் அறிவுள்ள மனிதனோ தன்னை திருத்திக் கொள்வதில் கவனத்தை செலுத்துகிறான். எட்டு. உங்கள் மனதில் நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ அதுவே உங்களை உருவாக்கும். ஒன்பது. முயற்சி செய்கிறவரை நம் திறமையே என்ன என்பது தெரியாது. பத்து. உண்மையுடன் வாழ்வதே இறைவனை வணங்குவதற்கு ஒப்பானது என்பதை புரிந்து கொண்டவரின் வெற்றிகள் நிலைத்து நின்று ஒளி வீசுகின்றன. பதினொன்று. நன்மை என்பது ஆயிரம் தேனீக்கள் ஆயிரம் காலமாக சிறுகச் சிறுக சேர்த்து திரட்டும் தேன் போன்றது. தீமை என்பது ஒருவன் கண்பட்டு அந்த தேனடை ஒரு நிமிடத்தில் அழிவது போன்றது. பனிரெண்டு. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது. பதிமூன்று. கெட்ட எண்ணமும் எதிலும் துன்பத்தையே எதிர்பார்ப்பதும் சந்தேகமும் பொறாமையுமான வாழ்க்கை நடத்துவதும் நமக்கு நாமே சிறையை அமைத்து கொண்டு கஷ்டப்படுவதற்கு ஒப்பாகும். பதினான்கு. எண்ணங்களின் சக்திதான் வாழ்க்கையை மாற்றுகிறது. எண்ணமே ஒருவரின் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. பதினைந்து. அலட்சியம் இல்லாமல் இதயத்தை சுத்தப்படுத்திக் கொண்டே இருந்தால் போதும், அனைத்தும் நல்லவையாக அமையும். பதினாறு. நல்வாழ்விற்காக எல்லோரும் ஏங்குகிறோம். ஆனால் அதற்கு அடிப்படையாக இருக்கும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க தயங்குகிறோம். பதினேழு. பணம், ஆற்றல், திறமை இவையெல்லாம் வாழ்க்கைக்கான பொருட்களே அன்றி இவை மட்டுமே வாழ்க்கை ஆகாது. பதினெட்டு. ஒழுக்கம் உள்ள மனிதன் பெருந்தன்மையும் மரியாதையும் கலந்த சொற்களையே பேசுவான். பத்தொன்பது. மனதில் உள்ளதை மாற்றினால் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும். இருபது. யார் உனக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்துகிறாரோ அவரை அருகில் நெருங்க விடாதே. ஜேம்ஸ் ஆலன் அவர்களின் தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.